ஏய், யாராவா என்ன பண்ற இப்ப நீ?
சண்டை மடக்கி விட்டேன்.
பொண்டாட்டி சண்டை இப்படியா மடக்குவாங்க?
யார் எப்படி மடக்காங்க?
ஆம்பளை சண்டை போட்டா.
ஐயோ, அவனுங்க குடி போல அடிப்பாங்க. ஏன் போய் மடக்குமா?
ஆஹா, தத்தா தத்தா.
நான் நான் மடக்க மாட்டேன்.
அட பாவி,
கத்தாத கீசிக்கு போகுது.
அடச்சி, ஐயோ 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 ஐயோ,
டேய், அடி யார் யாவா அதை அச்சாச்சு உள்ள அனுப்பிக்கணும். அதான் கொஞ்சம் கண்ணு முடிஞ்சு காட்டிக்குது.
எங்கதான் கண்ணு மூஞ்சி காட்டுதா?
ஆ ஓ,
அட பாவி, அநியாயம் அக்கிரமம் என் வாழ்க்கையில் நடந்து விட்டுதா அம்மா.
என்ன பண்ண சொல்ற?
ஐயோ வெளிசுற வெக்கம், நான் என்ன துக்கம்.
வா, ஆ என்ன பண்றது?
ஐயோ இந்த மாபெரும் சபையில நான் மாங்க விட்டு போனேன், வாங்கி துண்ணு வா.
வா, மாங்காய் வைக்க போனியா? அதான்.
மாபெரும் சபையில நாட்டு மாட வேண்டும், இந்நாட்டு மன்னரோட பரிசு வாங்க ஆசைப்பட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
நாட்டு மாடும் நேரத்தில் இந்நாட்டு மன்னர் அழகுல மழங்கி என் நாட்டு மழங்கி என்னை கட்டி பிடித்து விட்டார்.
என்ன பண்ண சொல்ற? ஆ ஆ ஆ
என் கற்பு போச்சு. என்னை எந்த ஆம்பளை கட்டிக்குவான்? என் கற்பு, என் கற்பு, என் கற்பு, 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 கற்பு.
ஏண்டியா கருப்பு மொத்தம் அந்த கருப்பு ஏடி பருப்பு கொடி
அண்ணா
தங்கா தங்கா
கருப்பு கருப்பு கருப்பு.
அண்ணா
ஏய்,
தங்கா, என்ன நடந்தது? எதற்காக இப்படி அழுவுற?
அண்ணா, உன் தங்க நிலைமை பார்த்தாங்க அண்ணா?
தங்கா, என்னமாச்சு தங்கா?
புள்ளி மான போல துள்ளி துள்ளி ஆடுறனே, பார்த்தையா எப்படி ஆகிட்டாங்க நாட்டு மன்னர்?
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னமா என்னமா
ஆமை குட்டி மாதிரி ஆகி போச்சு வந்து
அண்ணா,
தங்கா?
ஆமை குட்டி ஆட்டம்.
உன் வார்த்தை கேட்டு நாட்டி மாடுமா
கேட்டு
ஆ
இந்நாட்டு மன்னர் பரிசு கொடுப்பாரு சொன்னேன்.
உண்மை.
நானும் உன் வார்த்தை கேட்டு நாட்டி மாடுறேன். ஆடும் நேரத்தில் இந்நாட்டு மன்னர் என் அழகுல மழங்கி என் நாட்டியத்தில் மழங்கி என்னை கட்டி பிடித்து விட்டார்.
ம் நேரத்துல ஐயோ ஐயோ,
என் கருப்பு போச்சு. என்னை எந்த ஆம்பளை கட்டிக்குமா? என் கருப்பு, என் கருப்பு, என் கருப்பு.
ஏய் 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 வா ஏய் வா. கருப்பு கருப்பு கருப்புன்னு கருப்பு போனா கொட்டாவில் சேப்பு குது பூசிக்கிட்டு கருப்பு கருப்பு கருப்புன்னு
புடிச்சுக்கடா.
இளவரசே, என்னுடைய தங்கையோ சிறப்பான முறையில் நாட்டியம் ஆடினாலே அதற்கு உன்னுடைய தந்தை ஏதாவது பொன்பொருள் பரிசு கொடுத்திருக்கலாமே.
வாடி லாவடி கதால நின்று அப்படியே லைவ்ல
என்னுடைய தங்கை இப்படி கட்டுப்படுத்தி விட்டாரே, இந்த நாட்டுல யார் யார் திருமணம் செய்து கொள்வாங்க?
ம்
என் தங்கச்சியை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
தளபதியாரே, உன்னுடைய தங்கை ஜதி தவறாமல் சுதி தவறாமல் சிறப்பாக நாட்டியம் ஆடினாள். அந்த நாட்டியத்தில் மழங்கி என்னுடைய தந்தைய நாட்டு மக்கள் முன்னிலை என் தந்தை ஒரு தவறான முறையில் கட்டிப்பிடிக்கவில்லை, அன்போடு தான் கட்டி அரவணைத்தார்.
ஒரு பொம்பளை கிழக்கு.
இதில் என்னங்க தவறு இருக்கிறது?
ம்
கட்டி பிடித்தது தவறு கிடையாதா?
தவறு இல்லை.
அப்படி என்றால் இந்த நாட்டுல என்னுடைய தங்கச்சி யார் திருமணம் செய்து கொள்வாங்க? யார் யார் கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
தளபதி அவர்களே, கவலை வேண்டாம். உன்னுடைய தங்கையை கட்டிப்பிடித்து விட்டோம் என்ற மனவருத்தம் உனக்கு அவ்வளவுதானே?
ம்
உன்னுடைய தங்கையை கட்டிப்பிடித்ததற்காக நானே உன்னுடைய தங்கை திருமணம்.
போத நிறுத்துங்களப்பா. என்ன என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ம்
அப்பா, நாட்டு மன்னன் இப்பேற்பட்டவன் என்று கேவலமாக பேசுவார்கள். அப்பா, அப்பா, திருமண வயதில் நாங்கள் இருவரும் பிள்ளைகள் இருக்கின்றோம். எங்கள் இருவருக்கு திருமணத்தை நடத்தி அழகு பார்க்காமல் இந்த வயதில் உனக்கு இரண்டாம் தாரம் திருமணம் கேட்கின்றதா?
போடி
வெட்கம், வெட்கம், வெட்கம். அப்பா என்று சொல்வதற்கே வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
ஏய்
அப்பா, முதல்ல அவளை போக சொல்லுங்கப்பா.
சாணி உங்க அம்மால வெளிய வந்துரும்.
மகனே, தாய் இல்லாத நேரத்திலே தாய்க்கு தாயாக,
அப்பா,
ஏறி வா தலவு போ.
தந்தைக்கு தந்தையாக பாலூட்டி சீராட்டி தாளாட்டி உங்கள் இருவரை வளர்த்தி. ஆனால் இதுவரை நீங்கள் தாயினுடைய முகத்தை பார்த்தது கிடையாது.
ஏய்
உண்மைதான்
ஆகையால் இவர்களை திருமணம் செய்து கொண்டால் தாய்க்கு சமமாக இருப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
ஏய்
இதில் என்னடா தவறு இருக்கிறது?
அப்பா. என்ன இருந்தாலும் என்னை பெற்ற தாய்க்கு எங்கிருந்தோ ஓடி வந்தவர் ஈடாக முடியுமா? ஈடாக முடியாது. அதனால் உன் மகன் சொல்ல வார்த்தை கேட்க வேண்டும். போக சொல்லுங்கப்பா, போக சொல்லுங்கப்பா.
அண்ணா இங்க வாங்கண்ணா, அவங்கள பார்த்தா பாவமா இருக்குண்ணா.
தங்கச்சி பாவமா இருக்கா?
ஆமாண்ணா, ஒரு பொண்ணு மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
எதற்காக? அது எப்படி ஒரு பெண்ணின் மனது பெண்ணிற்கு தெரியும்?
அண்ணா, இந்த நிலைமையில அவங்க யாருன்னா கல்யாணம் பண்ணிப்பாங்க?
தவறான முறையில் கட்டிப்பிடிக்கவில்லை நம்முடைய தந்தை.
நீங்க சொல்றது உண்மைதாண்ணா.
ஆமா,
இருந்தாலும் நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க?
தவறாகத்தான் நினைப்பார்கள்.
அதனால ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
அப்போ யாரா கட்டி பிடிச்சு விட்டா அவ பொண்டாட்டியை தான் ஏத்துக்கணும்.
அப்படி கிடையாதுண்ணா, இது சபையில் நடந்திருக்குல்ல, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
ஏய்
அப்படியா?
அதனால ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
சரி, என் தங்கை சொன்னால் அனைத்தும் சரியான வார்த்தை தான்.
ஏய் புதியா இருக்குடியா என்ன ஓனா புஞ்சு ஓனா.
இப்போதே நாட்டு மக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடக்க வேண்டும் திருமணம். நடத்துங்கள் திருமணத்தை.
ம், ஏய் கொண்டாடா வாலியா.
கோவிந்தா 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 கோவிந்தா. இது கூடுமோ கூடாதோ?